வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நான் இன்றைக்கு உங்களோட இது எந்த ரெசிபியோட வந்திருக்கிறேன்னு சொன்னால் இட்லியோட தான் வந்திருக்கிறேன். இட்லி நிறைய பேருக்கு பெரிய டாஸ்காகவே இருக்குது. என்னென்னு சொன்னால் இட்லி செய்தாலே சில பேருக்கு நல்ல கல் மாதிரி வருது, பஞ்சு மாதிரி வாரையில் பூ போல எல்லாம் வராது. எனக்கும் நெடுங்காலம் அப்படி தான் இருந்துச்சு. நான் போக போக ஓகே ஆகிட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி செய்து நான் ஸ்பொஞ்சாக இப்படி செய்தெடுக்கிறேன்னு இப்போ பழகிக்கொண்டேன். அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் அரை கப் உளுந்து எடுத்திருக்கிறேன், அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கிறேன், அரை கப் பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன், வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன் அப்படின்னு எட்டு அரிசி எடுத்திருக்கிறேன். மற்றது சம்பா அரிசி ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இதுதான் இந்த கணக்கில் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் உள்ள வேண்டிய கணக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது நான் நாலு மணி நேரத்துக்கு முன்னமே உளுந்தையும் ஊற விட்டு அரிசி வெள்ளை பச்சை அரிசி, சம்பா, மற்றது வெந்தயம் இவ்வளத்தையும் போட்டு நல்லா நாலு மணி நேரத்துக்கு முன்னமே அரிசியை நல்லா ஊற வை வைக்கிறேன். இப்போ ஒரு நாலு மணி நேரம் கழித்து நான் வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் அரிசியை நல்ல வடிவாக கழுவி எடுக்கிறேன். அந்த வெள்ளை பச்சை அரிசியும் சம்பாவும் வெந்தயம் ஊற விட்டு நான் தானே அதை வந்து நல்ல வடிவாக அலசி அதுக்குள்ள கல் மண் தூசி இல்லாமல் நல்ல வடிவாக அலசி கழுவி எடுக்கிறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முதல் எந்த சேனலுக்கு வாரீங்களா இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா அரிசி கழுவின தண்ணியை ஒரு டிஷ்ஷில் நான் மாற்றி வைக்கிறேன். இது ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை மாற்றி வைக்கிறேன். என்னன்றதை நீங்கள் போக போக இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ நான் ஊற வச்ச கருப்பு உளுந்து, நான் ஊற வச்ச அந்த உளுந்தை வந்து இப்போ வந்து நல்ல வடிவாக கல் மண் போக வடிவாக கழுவி எடுக்கிறேன். நான் கூடுதலாக கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். நான் தோசைக்கும் கூட அதைத்தான் நான் பாவிக்கிறேன். நான் அதெல்லாம் அதான் நல்லம், அதனால் நான் வந்து அதை தான் யூஸ் பண்ணுறேன். நான் அதில் இருக்க கோதுகளை நல்ல வடிவாக கழுவி எடுக்கிறேன். நான் இப்போ அரிசி கழுவின தண்ணியை ஒரு டிஷ்ஷில் மாற்றி வச்சிருந்தானே, அந்த தண்ணி என்னதுக்காக நான் எடுத்து வச்சேன் இப்போ சொல்கிறேன்னா, நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அந்த தண்ணியை நான் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். நான் அதை வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் காலமே பின்னேரம் எப்போல்லாம் நான் முகம் கழுவுறேனோ அப்போல்லாம் இதை என் ஃபேஸில் வந்து ஸ்ப்ரே பண்ணி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். அந்த ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். ரெகுலராக நாங்கள் அதை விடாமல் செய்து கொண்டு வந்தோம்னா ஸ்கின் சூப்பராக வரும். நீங்களும் வேணுமெண்டா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் கழுவி வச்ச உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுக்க போகிறேன். ஓகே, இப்போ உளுந்தை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்ல ஒரு பசத்தன்மையில் உளுந்தை வந்து நான் நல்லா ஆட்டி எடுத்துட்டேன். நல்லா மென்மையாக இருக்குது. உளுந்தை வந்து நாங்கள் நல்ல மென்மையாக தான் இட்டலிக்கும் இட்டலிக்கு சரி தோசைக்கு சரி உளுந்தை வந்து நல்லா தான் நாங்கள் ஆட்டி எடுக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ நான் அதை வந்து ஒரு பானையில் அதை ஊற்றி வைக்க போகிறேன். நான் கூடுதலாக தோசை இட்லியெல்லாம் பானையில் தான் குழச்சி வைக்கிறேன் நான் பிடிச்சி கொண்டு வருமெண்டு. அதனால் நான் இப்போ ஒரு பானைக்கு அரைச்ச உளுந்தை மாற்றிறேன்.
உளுந்து அரைச்சி எடுத்தோன்னே நான் உளுந்து அரைச்ச அதே கப்லேயே என்ன செய்கிறேன்னு சொன்னால் அரிசியையும் ஊற வச்ச அரிசியையும் போட்டு நல்ல வடிவாக அதையும் அரைச்செடுக்க போகிறேன். ஆனால் இந்த அரிசி அரைக்கிறதுல தான் இருக்குது இட்லிக்கு நாங்கள் எடுக்க போகிற பதம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் தோசைக்கு அரிசி போட்ட ஆட்டைக்குள்ள நல்ல சாஃப்டாக முதல் நாங்கள் உளுந்து அரைச்சமே பஞ்சு மாதிரி அப்படியே அரைச்செடுக்கணும். இதுக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையோடு தான் இட்டலிக்கு அரைச்செடுக்கணும். கொஞ்சம் கையில் நாங்கள் இப்போ தேய்ச்சி பார்த்தா எங்களுக்கு கையில் அது வந்து ஒரு தடுக்கிற தன்மை மாதிரி இருக்கும். அதாவது கொரகொரப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க, அந்த தன்மை இருக்கணும். ரவை பதம் அளவுக்கு இருந்தால் சரி, கொரகொரப்பாக இருந்தால் சரி. கிட்ட பாக்கிக்க உங்களுக்கு விளங்கி இருக்குமென்று நான் நினைக்கிறேன். நான் இப்போ அரிசி உளுந்து அரைச்ச கப்புக்குள்ள அரிசி ஊற வச்ச தண்ணி இருக்கு தானே, அந்த தண்ணியை தான் அலசி எடுத்து இப்போ பானைக்குள்ள விட்டு அந்த தண்ணியிலேயே குழைச்சி வைக்க போகிறேன். நீங்கள் மா குழைக்க கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து மாவோட மிக்ஸ் பண்ணி குழைச்சி வச்சிங்கண்டா நல்லா. மா இப்போ நல்லா குழைச்சாச்சு. என்னென்னு சொன்னால் இங்கால மழையும் பனியுமா இருக்கிறதால சரியான குளிர், மா வந்து பொங்கி வராது, புளிச்சு பொங்கி வராது. அதுக்காக நான் வந்து ஒரு சின்ன டிப் தான் இதில் காஞ்ச சித்தல் மிளகாயை அந்த மாவுக்குள்ளே தாட்டு வைக்கிறேன். எனக்கு இது வந்து சக்ஸஸ் ஆகிருக்குது. நீங்களும் வேணுமெண்டா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா புளிச்சு பொங்கி வருமா. மா ஊறி புளிச்சு வரட்டும், அதுக்கு பிறகு நாங்கள் இட்லி செய்து எடுப்போம். இப்போ மா நல்லா புளிச்சிருக்கு பாருங்க. இனி நான் வந்து இட்லி பார்க்க போகிறேன். இப்போ இட்லி பார்க்குறதுக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் லஞ்ச் இட்ல வந்து நான் தேங்காய் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணுறேன். நான் முதல் வந்து துணியில் இட்லி பார்க்குறது. ஆனால் துணியில் சில நேரம் அப்படியே அரைவாசி ஒட்டி கொண்டே வந்துடும். ஆனால் லஞ்சிட்டுன்னு சொன்னால் இட்லி அப்படியே ஒரு பக்கமுமே டேமேஜ் ஆகாமல் அப்படியே எங்களுக்கு கிளம்பி கொண்டு வரும். அதனால் நான் இப்போ லஞ்சிட்டில் தேங்காய் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் நான் மாவை வார்த்து எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் மாவை உங்களுக்கு திறந்து காட்டுறேன். எனக்கு பொங்கி வந்திருக்கு. நான் குழைச்ச மாவுண்ட அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்குது, புளிச்சும் வந்திருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியுமென்று நினைக்கிறேன். இப்போ நான் இட்லி வார்த்து எடுக்க போகிறேன். ஒவ்வொரு குழிக்குள்ளேயும் கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்ல வடிவாக அவிச்சு எடுக்க போகிறேன். வாங்க இப்போ இட்லி அவிச்சிட்டான்னு பார்ப்போம்.
ஓகே, நல்லா சூப்பராக பொங்கி இட்லி அவிஞ்சு வந்துட்டுது. நீங்கள் இப்போ இதில் இட்லி அவிஞ்சிட்டான்னு பார்க்குறதுக்காக ஒரு டூத்பிட்டை வச்சு நீங்கள் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா மா ஒட்டாமல் வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே, இட்லி நல்லா அவிஞ்சிட்டுன்னு அர்த்தம். நீங்கள் அதோட ரக்கலாம் அடுப்புலேருந்து. ஓகே, இப்போ இட்லி அவிச்சு முடிஞ்சுது. இட்லி நல்லா சாஃப்டாக ஸ்பஞ்சியாக எல்லாம் வந்திருக்குது. பொங்கி நல்ல வடிவாக வந்திருக்குது. பாருங்கள், நான் கலட்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி லஞ்சிட்டில் ஒட்டாமல் நல்லா நீட்டாக வருது. எண்ணெய் பூசி தானே அப்படியே நல்லா நீட்டாக வருது. இட்லியும் பாருங்கள் எப்படி இருக்குண்டு, நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது தானே. நான் கையில் கலட்டி எடுக்கையே உங்களுக்கு தெரியுமென்று நான் நினைக்கிறேன். அதே லஞ்சிட்டை போட்டுட்டு நீங்கள் திருப்பியும் மாவை வார்த்து இட்லியை அவிச்சு எடுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நீங்கள் வந்து நான் மாவு அரைக்கிற மாதிரி நீங்களும் அதே கணக்கில் உளுந்து அரிசி எல்லாத்தையும் சேர்த்து உண்டா ஊற வச்சு நல்ல வடிவாக அரைச்செடுத்து மாவை வந்து அரிசியை வந்து நல்லா கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையாக அரைச்செடுத்து நீங்கள் புளிக்க வச்சு இட்லி செய்தீங்கன்னா இப்படி நல்ல ஸ்பஞ்சியாக நல்லா நீட்டாக இட்லி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் சூப்பராக வரும். நான் இப்போ அடுத்த பேட்ச் இட்லியும் சட்டியில் ஊற்றி அவிச்சு எடுத்துட்டேன். ரெண்டாவது நேரம் நான் ஊற்றி அவிச்சதும் அப்படியே தான் வந்திருக்குது. பாருங்கள், ஒன்று கூட மிஸ் ஆகாமல் நல்லா நீட்டாக வருது பார்த்தீங்களா. இதுதான் நான் எந்த வீட்டில் செய்கிற மெது மெது இட்லி. சாப்பிட வரீங்களா? நான் இட்லிக்கு சட்னியும் சாம்பாரும் தான் செய்திருக்கிறேன். ரெண்டுமே நல்ல காம்போ. அப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இட்லிக்கு வந்து கோழி இறைச்சி குழம்பும் இன்னும் வேறு லெவலில் எடுத்துக்கொண்டு போகும். யாராவது அப்படி சாப்பிட்ருக்கீங்களா வீட்டில் சொல்லுங்கள். இது வந்து நேற்று நான் நைட் சாப்பாட்டுக்கு அவிச்ச இட்லி காலமை ஆகியும் பாருங்கள் காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூ மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ சாப்பிடவும் சாப்பாட்டு காலமை சாப்பாட்டுக்கும் இதை எடுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் ஒன்றும் வைக்கல, வெளியில தான் வச்சு நான் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஓகே உறவுகளே, என்னுடைய வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.